வணக்கம் நண்பர்களே. இன்றைய அனுபவம் பேசுகிறது பகுதியில் தமிழ் வரலாறு மற்றும் பாரம்பரியம் குறித்து தனது எண்ணற்ற பணிகளுக்காக மிகவும் பாராட்டப்படும் புகழ்பெற்ற தொல்லியல் அறிஞர் ஐயா டாக்டர் சாந்தலிங்கம் அவர்கள் தமிழே திராவிடம்ங்கிற தலைப்புல உரையாற்ற இருக்காரு. இன்றைய காலகட்டத்தில் திராவிடமும் தமிழும் வெவ்வேறா, தமிழிலிருந்து தான் கன்னடம் அல்லது பிற தென்னிந்திய மொழிகள் வந்ததா அப்படிங்கிற பல குழப்பத்துக்கு இந்த உரை மிகச்சிறந்த பதிலாக இருக்கும். மறக்காம இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. உங்களுடைய உறவினர்கள், உங்கள் குழந்தைகள் எல்லோருக்கும் இதை பகிருங்க.
இன்று திராவிடம் என்ற சொல் மிகப்பெரிய விவாதத்திற்கு உரிய சொல்லாக மாறிப்போயிருக்கிறது. திராவிடம் என்ற சொல் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது என்பதிலேயே பலரும் குழம்பி போயிருக்கிறார்கள். பெரும்பாலும் சொல்லக்கூடியவர்கள் கால்டுவெல் அவர்களால் தான் திராவிடம் என்ற சொல் தரப்பட்டது என்று ஒரு கருத்தை சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, அதை அடிப்படையாக கொண்டு தந்தை பெரியார் அவர்கள் திராவிடர் கழகத்தை ஆரம்பித்தார். பிறகு அவருடைய வழித்தோன்றல்கள் பல்வேறு இயக்கங்களை திராவிடம் என்ற பெயரால் தொடங்கினார்கள். எனவே திராவிடம் என்பதற்கு ஆய்வு மிகவும் அற்பமான ஆய்வு என்று அவர்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள். இதில் நாம் நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு செய்தி, நமது நாட்டினுடைய தேசிய கீதத்திலேயே திராவிடம் என்ற சொல் இருக்கிறது. திராவிட உத்கல வங்கா என்று எல்லோரும் இசைத்து கொண்டிருக்கிறோம். அந்த திராவிடம் என்ற சொல்லுக்கு தென்னகம் என்றுதான் பொருள், திராவிட நாடு என்றுதான் பொருள். ஆனால் என்னை பொறுத்தளவில் ஒரு தொல்லியல் ஆய்வாளனாக நான் இதை பற்றி பேசுகின்ற போது திராவிடம் என்ற சொல் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சொல் என்பதை சான்றுகளோடு நான் உங்களுக்கு சொல்ல நினைக்கிறேன்.